Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளோட மூளையோட ஆரோக்கியத்தை அழிக்கும் பழக்க வழக்கங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம உடலோட மிக முக்கியமான பகுதி எதுனா மூளை தான். ஆனால் சில கெட்ட பழக்க வழக்கங்களால் நம்மளோட மூளை வந்து சீக்கிரமாகவே மங்கி போகுது. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் நம்ம மனித மூளையோட செயல்பாடு வந்து நாளுக்கு நாள் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நம்மளோட அன்றாட தேவைக்கு நம்ம வேலை செஞ்சால் கூட நம்மளோட மூளை வந்து பாதிக்கப்படுது. இது காலப்போக்கில் நம்மளோட மூளையை மந்தமாக்கிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாமல் சில தவறுகள் செய்கிறோம் அப்படின்னா நம்மளோட மூளை வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அந்த வகையில் அதிக சத்தம், அதிக இரைச்சல், தொடர்ந்து ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி இரைச்சல் மிகுந்த பகுதியில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளோட மூளை வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுமாம். இதனால கவனச்சிதறல், காது கூட கேட்காம போகலான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்போட ஸ்ட்ரெஸ்னஸ், கார்டிசால் ஹார்மோன் அதிகரித்து நம்ம மூளையில பாதிப்பை ஏற்படுத்துமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட உணவுல எடுத்துக்கொள்ளும் சர்க்கரை, இனிப்பு வகைகள், சாக்லேட், ஐஸ்கிரீம் இந்த மாதிரியான உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஞாபகத்திறன் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுமாம். நம்ம உடம்புல அதிக அளவில் சர்க்கரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மூளையோட செல்களை பாதிச்சு வீக்கத்தை ஏற்படுத்தி ஆக்சிடேட்டிவ் அதிக அளவில் அழுத்தம் கொடுக்கறதுனால நம்மளோட மூளையோட செயல்திறன் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுமாம். அது மட்டும் இல்லாமல் காலை சூரிய ஒளின்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சூரிய ஒளி நம்ம உடம்புல படுறதுனால உடல்ல உள்ள சட்டோனின் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரித்து நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்குமாம். ஆனால் இதுக்கு நேர்மறையாக நம்ம உடம்புல சூரிய வெப்பம், சூரிய ஒளி வந்து படவே இல்லை அப்படின்னா நம்மளோட மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்னஸ் இதெல்லாம் வந்து அதிகரித்து நம்மளோட மூளையோட செயல்திறனை அதிக அளவில் பாதிக்குமாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூளைக்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது வைட்டமின் டி சத்து. இந்த வைட்டமின் டி சத்து வந்து நம்மளோட சூரிய ஒளியில தான் இருக்கு. அதுவும் காலையில கிடைக்கிற சூரிய ஒளியில வைட்டமின் டி சத்துக்கள் அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் டி சத்துக்கள் இருக்கிற உணவுகளை நம்ம சாப்பிட மறுத்தோம் அப்படின்னா அது பெரிய அளவில் மனித மூளையை பாதிக்குமாம். அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட உடல் வந்து உழைக்காம சோம்பேறித்தனமா வீட்டிலே இருக்கும் அப்படின்னா அது நம்மளோட மூளையை மழுங்கடிச்சிடுமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோம்பேறித்தனமா இருந்தோம்னா நம்ம மூளைக்கு போற ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு மூளையோட செயல்திறனை பாதிச்சிடுமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நீர் சத்து இல்லை அப்படின்னா நம்மளோட லேர்னிங், ஐ மீன் வந்து கற்றுக்கிறோம்ல, கற்றுக்கிறது, படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட உடம்புல நீர் சத்து இல்லைன்னா அது பெரிதளவில் பாதிக்கப்படுமாம். அதனால நம்ம மூளையில இருக்கிற செல்கள் வந்து திறம்பட வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம உடம்புல நீர் சத்துன்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நீர் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னா தலைவலி, கவனச்சிதறல், மனநிலை மாற்றம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம உடம்புல ஏற்படுமாம். அதனால நம்ம எப்பவும் நீர் சத்து அதிகமாக உள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மூளையில உள்ள நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நம்ம மூளையை எப்பயும் சுறுசுறுப்பாக வைக்குமாம். இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே மருத்துவ ஆராய்ச்சியில் வெளிவந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் ஜெனரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.